என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த படிவட்டம் என்பது மரபியல், மரபியல் மண்ணு மண்ணுரிமை சார்ந்த மரபியல் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் பேசும்போது கொடுத்துருவோம். இல்லை இல்லை அப்புறம் பேசும்போது அப்படியா? ஐயா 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 இது இருக்கு இருக்கு. அப்போ அம்மா கையில் ஒன்று கொடுங்க. அம்மா. அடுத்ததாக இந்த கருத்தரங்கத்தை தொடங்கி வைத்து, தொடக்கம் எப்பொழுதும் மிகச் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பிறப்பு ஒக்கும் எல்லா உயிர்களுக்கும் என்று கற்பித்த மறைதந்த அந்த திருவள்ளுவர் பெயரிலே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தராக இருக்கின்ற முனைவர் வி திருவள்ளுவன் அவர்கள் இசைவு தந்து இங்கே தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்றார். அவருக்கு சீக்கிரமாக போகணும், அல்ல அவருக்கு அனுமதி அளித்து இப்போ தொடக்க உரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கிரை என பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் வரிகளை உங்கள் பொற்பாதங்களில் காணிக்கையாக்கி மள்ளர் வரலாற்று ஆய்வு அறக்கட்டளை சார்பில் நடத்தும் மள்ளர் நாகரிக குறித்த கருத்தரங்கத்தினுடைய தொடக்க விழாவில் சிறப்பான ஒரு பாரம்பரிய இந்திர வழிபாட்டினை பக்தி நெறியோடு நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற மதுரை ஆதீனம் இரு இருநூத்தி தொண்ணூற்றி மூணாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்களுக்கு பொற்பாதங்களை வணங்கி இந்த கருத்தரங்கத்தை மிகவும் நேர்த்தியாக மிக சிறப்பாக வடிவமைத்து யாரெல்லாம் பல்கலைக்கழகத்தில் திறமை வாய்ந்த பேராசிரியர்கள் இருக்கிறார்களோ, வரலாற்று ஆய்வாளர்கள் இருக்கிறார்களோ, அவரையெல்லாம் தேடி தேடி அழைத்து இரவு பகல் பாராமல் அகவை எழுபத்தி ஐந்து ஆனாலும் ஒரு இளைஞனைப் போல பம்பரம் போல சுழன்று கொண்டிருக்கும் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய வேளாண் விஞ்ஞானி முனைவர் தங்கசாமி அவர்களே, இங்கே சொற்பொழிவாற்றுவதற்காகவே எப்படி சிறப்பாக வடிவடி வடிவமைத்திருக்கிறார் என்பதற்கு சாட்சியாக திருவாரூர் தமிழ் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தினுடைய மூத்த பேராசிரியர், தொல்லியல் அறிஞர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு பண்பாட்டு எச்சங்களை தேடி தேடி கண்டுபிடித்து பண்பாட்டின் நாகரத்தின் உச்சத்தில் தமிழர்கள் இருந்தார்கள் என்பதை நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கின்ற எனது நண்பர் பேராசிரியர் ரவி அவர்களே, ஐந்தே ஆண்டுகளில் தன் இரவு பகல் பகல் பாராமல் உழைப்பால் பல்வேறு விதமான நூல்களை உருவாக்கி பல்வேறு விதமான நூல்களுக்கு மொழிபெயர்ப்பும் செய்து தமிழ்நாடு அரசினுடைய மொழிபெயர்ப்பாளர் சிறந்த மொழிபெயர்ப்ப பெயர்ப்பாளர் விருதினை பெற்று இங்கே சொற்பொழிவாற்ற வந்திருக்கின்ற மதுரையினுடைய மொழிபெயர்ப்பாளர் மற்றும் பதிப்பாளர் எழுத்தாளர் முனைவர் ராஜேஸ்வரி அவர்களே, மதுரை வரலாறு மற்றும் தொல்லியல் ஆய்வாளர் முனைவர் முனீஸ்வரன் அவர்களே, அழகப்பா பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கின்ற தமிழ்துறையினுடைய தலைவர் மற்றும் பேராசிரியர் அவர்களே, மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கின்ற தமிழியல் துறையினுடைய பேராசிரியர் கருப்புத்தேவன் அவர்களே, அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கின்ற வரலாற்று துறையினுடைய தலைவர் மற்றும் பேராசிரியர் ராஜ் ராஜா அவர்களே, எம் சி ராஜா அவர்களே, இன்னும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தினுடைய மூத்த பேராசிரியர்கள், இன்றும் வரலாற்று எச்சங்களை ஆய்வாக நடத்தி கொண்டு மாணவர்களை அதில் அதில் உட்படுத்தி இருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களே, இதில் கலந்து கொள்ள வந்திருக்கு வந்து கொண்டிருக்கின்ற எங்களது தமிழ் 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 பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் பெருமக்களே, நான் ஐயா வேளாண் விஞ்ஞானி தங்கசாமி அவர்கள் என்னை தேடி பல்கலைக்கழகத்திற்கு வந்தபோது என்னை அழைப்பதற்காக நான் அங்கு இல்லை. பிறகு அவர் வந்துவிட்டார். வந்து சென்றார் என்ற செய்தியை நான் மறுநாள் கேட்ட பிறகு பேராசிரியர் துளசேந்திரன் அவர்களிடம் அவருடைய எண்ணை வாங்கி பேசச் சொல்லுங்கள் என்று சொன்னேன். பேசினார். நான் மறுநாள் வந்து உங்களை நேரில் சந்திக்க வேண்டும். எதற்காக? உங்களிடம் அந்த தேதியில் அழைப்பதற்காக. வேண்டாம், தேதியை சொல்லுங்கள் என்று சொன்னேன். இந்த தேதியை சொன்னார், ஒப்புக்கொண்டேன். நான் இன்று நான்கு நாட்களாக இது ஐந்தாவது நிகழ்ச்சி. நேற்றைய முன்தினம் சென்னையில் நிகழ்ச்சி. அதை முடித்து தேனியிலே எழுத்தாளர் சிவகாமி சிவகாமி அவர்களுடைய படைப்புகளை பற்றிய ஒரு இரண்டு நாள் கருத்தரங்கம். அதை தொடங்கி வைத்துவிட்டு இன்றைய தினம் இதை தொடங்கிவிட்டு நான் அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்ல வேண்டும். எனவேதான் நான் முழுவதுமாக இந்த நிகழ்ச்சியினுடைய சொற்பொழிவுகளை கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். அது இயலாமல் போனது. இருந்தாலும் ஒரு வேண்டுகோளை மட்டும் வைத்து சில செய்திகளை மட்டும் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன்.
இந்த சொற்பொழிகள் அனைத்தையும் நீங்கள் திரட்டி புத்தகமாக வெளியிட வேண்டும் என்பதை இந்த அறக்கட்டளைக்கு நான் வேண்டுகோளாக விடுக்கிறேன். இதில் வராதவர்களும் அதை படித்து அந்த செய்திகளை அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக அமையும் என்ற காரணத்தால் அந்த என்னுடைய ஆவாவை நான் சொல்ல விரும்புகிறேன். நண்பர்களே, மருத நிலா மக்களின் மரபு பெயர்தான் மள்ளர் என்பதாகும். மள்ளர் என்பதற்கு உழவர் என்றும் வீரன் என்றும் தமிழ் அகராதிகள் பொருள் கண்டுள்ளன. அதாவது அருந்திரள் வீரர்க்கும் பெருந்திரள் உழவர்க்கும் வருந்தகையாக்கதாகும் மன்னர் என்னும் பெயர். களமரத் தொழுவர் மள்ளர் கம்பனர் விளைஞர் உழவர் கடைஞர் இளைஞர் கழ கழனி கடைத்தவர் பெயரே என்று திவாகரத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை போன்றே பிங்கள நிகண்டில் களமர் உழவர் கடைஞர் சிலதர் மல்லர் மேழியர் மருதமாக்கல், இது பிங்களத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. என்று மருத நில மக்களில் ஆறு பிரிவினராகும். மருத நில மக்கள் களமரே, தொழுமரே, மள்ளர், கம்பனர், உழவருடு வினைஞர், கடைஞர் என்று சூடாமணியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த மருத நிலத்திற்கும் பள்ளு இலக்கியத்துக்கும் உள்ள தொடர்பு வந்து மிக நெருக்கமானது. பள்ளு இலக்கியங்கள் மருத நில வயல்களில் வேளாண் தொழில் செய்யும் மக்களினுடைய வாழ்வினை சிறப்பித்து கூறுகின்றன. எனவே பள்ளு பாடல்கள் வயல் வயலும் வயல் சார்ந்த இடமும் என்ற மருத நிலை வரையில் அடங்குகின்றன. இதற்கு சான்றாக மருத நிலத்தில் புகுந்த பதத்தை என்றும், பாயும் மருதும் செழிக்கவே பனை தோயும் மருதம் தவிர்க்கவே நன்னீர் மருதம் என நால்வன முன் பாயுதுவே, இது எட்டயபுர பள்ளு என்ற பள்ளு பாடல்கள் நில வர்ணனை பற்றி குறிப்பிடும் பொழுது வயல் நிலத்தை குறிக்க மருதம் என்ற சொல் பல இடங்களில் விரவி வர காணப்படுகின்றன. எனவே பள்ளு பாடல்கள் அனைத்தும் ஐவகை நில பாகுபாடுகளில் மருத நிலம் சான்றவை என்பது உறுதியாகின்றது. மேலும் சங்க இலக்கிய மருதத்திணை பாடல்கள் குறிப்பிடும் பழனம், கழனி, வயல் போன்ற சொற்கள் பல இலக்கிய பாடல்களில் அதிகம் காணப்படுகின்றன. குறிப்பாக கண்ணல் முத்தம் கழனியில் சிந்தும் குறுகிடும் பயணத்தையும் சிலம் பெருகி பெருகிட பழனத்தையும் உழவு வயல் உள்ளதெல்லாம் உறவைப்போரென்றே என்று முக்கூடற் பள்ளிலே சிறப்பாக கூறப்பட்டிருக்கிறது. இது போன்ற பள்ளு பாடல்களில் காணப்படுகின்றதை மருத நிலத்தினுடைய பல்வேறு சிறப்புகளை அது பறைசாற்றுவதாக அமைகிறது. இத்தகைய மருத நிலத்திற்கு உரிய பெயர் சொற்களை பல்வேறு இடங்களில் நாம் காணும்போது மருத நிலத்தின் மீது மக்கள் கொண்டிருந்த பற்றும் உரிமையும் நமக்கு புலப்படுகின்றது. பள்ளு இலக்கியங்கள் அனைத்திலும் மருதம் என்ற சொல் வெளிப்படையாக பல இடங்களில் விரவி காணப்படுகின்றன. மேலும் கழனி, பழனம், வயல் போன்ற சொற்கள் அதிகம் பயின்று வந்துள்ளன. இதன் வழி பள்ளு இலக்கியங்கள் வேளாண் இலக்கியங்கள் என்பதை அறிய முடிகின்றது. சிறுபொழுது பெரும்பொழுது இலக்கணங்கள் வேளாண்மையை வேளாண்மையை அடிப்படையாக கொண்டே வரையறை செய்யப்பட்டுள்ளன என்பதை பள்ளு இலக்கியங்கள் மூலம் அறிய முடிகின்றது. பள்ளு இலக்கியங்கள் குறிப்பிடும் வேளாண் மரபுகள் மறைந்து விடாமல் இன்றும் கிராமப்புறங்களில் அனுசரிக்கப்படுகின்றன. இதனால் சிறந்த வேளாண் முன்னாண்டு முன்னோடி என்ற பெருமை பள்ளு இலக்கியங்கள் சாரும். குறிப்பாக இந்த இரண்டு நாள் கருத்தரங்கம், அதில் பேசப்போகின்ற தலைப்புகள் சிறந்த பேராசிரியர்களை தேர்ந்தெடுத்து அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தலைப்பும் மிக ஆழமாகத்தான் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். அந்த வகையில் குறிப்பாகவே நமது முன்னோர்களினுடைய வாழ்ந்த வரலாற்றை, பண்பாட்டை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு மட்டும் தெரிந்துவிட்டது போதும் என்று இருந்துவிடக்கூடாது. அடுத்த தலைமுறையினர் நம் செய்தியை எவ்வாறு சேர்த்து வைத்திருக்கிறார்கள். இப்போது கூட நான் வருத்தமாகத்தான் இருக்கிறது நண்பர்களே. தக்காளி என்பதை என் படம் போட்டு காட்டித்தான் நம் அடுத்த தலைமுறைக்கு தெரிய வைக்க வேண்டி வரும். நம் உயிர் நாடியான நெல்லை பற்றிய பல்வேறு விதமான விளைச்சலை உருவாக்கி கொடுத்தவர்கள் மள்ளர் இனத்தவர்கள். அந்த மள்ளர் இன நாகரிகம் என்பதே தனிப்பட்ட நாகரிகமாக பேணி காப்பாற்றப்பட்டு வந்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல போவதென்றால் நமது பிள்ளைகளுக்கு நம்முடைய தாத்தாவின் பெயரை சொல்லிக் கொடுங்க. திதி கொடுக்கின்ற போது கேட்பார்கள், உங்கள் அப்பா பெயர் என்ன, அவர் அப்பா பெயர் என்ன, அவங்களுடைய தாத்தா பெயர் என்ன தெரியாது. இப்போது உங்களுக்கே கூட உங்களுடைய அப்பாவினுடைய தாத்தா பெயர் தெரியுமா? தாத்தாவினுடைய அப்பா பெயர் தெரியுமா? அவர் எப்படி வாழ்ந்தார்கள் என்பது தெரியுமா? ஏதோ வரலாற்று நூல்களை படித்துவிட்டு வரலாற்றை ஒரு பாடமாக வைத்துக் கொண்டு கல்லூரிகளிலே நாம் பாடம் படித்து ப மதிப்பெண் பெற்று பாஸ் பண்ணது ஒரு பெரிய விஷயம் இல்லை. கல் தோன்றி காலத்தே மண் தோன்ற மூத்தக்குடி என்று சொல்லிக் கொண்டிருப்பதில் பெருமை இல்லை. ஒரு குறிப்பிட்ட நாகம் நாகரிகம் இந்த ஐந்து வகை நிலங்களில் எவ்வாறு பேணி காப்பாற்றப்பட்டிருக்கிறது. நாம் வாழ்ந்த வாழ்க்கையை ஐந்து நிலங்களாக பிரித்து ஐந்து வகையான வாழ்க்கை முறையை வாழ்ந்து காட்டி சென்றிருக்கிறார்கள் தமிழர்கள். அந்த தமிழர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் எந்த நாகரிகத்தில் நம்மளுடைய பரம்பரை அடங்குகிறது என்பதை தேடி கண்டுபிடித்தாக வேண்டும். அந்த பண்பாட்டு வேர்களை தேடித்தான் இந்த பயணம் போய்கொண்டிருக்கிறது. அதற்காக ஐயா அவர்கள், தங்கசாமி அவர்கள் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஓய்வுக்கு பிறகு இந்த பணியை செய்கிறார்கள். அவருக்கு நீங்கள் எதையும் தர வேண்டாம்.
உங்களிடையே தேடி திரிந்து அலைந்து கிடைத்த தரவுகளை பரிமாறிக்கொள்ளுங்கள். அந்த தரவுகளை தேடித்து அடுத்த தலைமுறைக்கான செய்திகளை கடத்துவதுதான் இந்த க இந்த இந்த கருத்தரங்கத்தினுடைய முக்கிய நோக்கம். கருத்துக்களை அறிஞர்கள் பரிமாறிக்கொண்டிருக்கும் போது உங்களுடைய கேள்விகளை கேளுங்கள், உங்கள் சந்தேகத்தை கேளுங்கள். அதுக்கு தான் கருத்தரங்கம். ஏதோ கருத்தரங்கம் என்றால் ஒரு ஐம்பது பேர்களை கட்டுரை படிக்க வைத்து ஐந்து நிமிடத்தில் கட்டுரை படிக்க வைத்து அந்த அவருடைய கருத்தை சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு சான்றிதழ் கொடுப்பது கருத்தரங்கம் அல்ல. தலை சிறந்த பேராசிரியர்களை வைத்து சிறந்த தலைப்புகளை கொடுத்து அதை ஆழமாக விவாதித்து ஒரு முடிவுக்கு வர வேண்டியதுதான் இந்த கருத்தரங்கங்களுடைய நோக்கம். இது எல்லோ கல் கல்லூரிகளில் பல்கலைக்கழகங்களில் நடத்தப்படுகின்ற கருத்தரங்கம் போது இல்லாமல் ஒரு தனிப்பட்ட ஒரு அறக்கட்டளை தங்கசாமி அவர்கள் அவர் மற்றும் அவருடைய ஆதரவாளர்களோடு ஆரம்பிக்கப்பட்டு அரசியல் சார்பற்று தம்முடைய நாகரிகத்தினுடைய பண்பாட்டினுடைய வேர்களை தேடுவதே நோக்கமாக இருந்து இதை நடத்துகிறது. ஒரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முறையில், குறிப்பாக தமிழ் பல்கலைக்கழகம், தரணி போற்றுகின்ற தமிழ் பல்கலைக்கழகம், நான் பொறுப்பேற்ற பிறகு அங்கே ஒரு திட்டத்தை தமிழக அரசின் மூலம் கொண்டு வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏக்கர் நிலத்தை நான் தர தயார் தயாராக இருக்கிறேன் தமிழக அரசுக்கு. அதிலே மருத நில பூங்கா, மருத நிலத்தில் என்னென்ன தாவரங்கள் வளர்க்கப்பட்டதோ, மருத நிலத்தில் என்னென்ன காட்சிப்படுத்தப்பட்டதோ, காட்சிகளாக நாம் வரலாற்றில் படித்தோமோ அதையெல்லாம் நிஜமாக்கி கொண்டு வர்றதுக்கு தமிழக அரசினுடைய நிதியுதவி பெறப்பட்டு அதுக்கான திட்டம் தயாரிக்கப்பட்டு விட்டது. அந்த திட்டம் நிறைவேற்ற அடுத்த மாதம் பணிகள் தொடங்கும். முப்பது ஆண்டுகள் தமிழக அரசு அது பராமரிக்கும். அதற்கு பிறகு பல்கலைக்கழகத்திடம் ஒப்படைத்துவிடுவோம். இதுதான் ஒப்பந்தம். இதை நான் பெருமையாக சொல்லிக் கொள்கிறேன். அதை அவர் கேள்விப்பட்டாரோ என்னவோ தெரியவில்லை, அதனால்தான் என்னை அழைத்திருக்கிறார். அதற்காக ஐயா தங்கசாமி அவர்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தமிழ்நாடு அரசினுடைய வனத்துறையின் சார்பில் சுமார் ஐந்து ஹெக்டேர் நிலத்தில் மரகத பூங்கா, நம்முடைய பண்பாட்டின் அடையாளமாக இருந்த தாவரங்கள் மரங்கள் தேடி தேடி எடுத்து வன வனத்துறையால், தமிழ்நாடு அரசினுடைய வனத்துறையால் அங்கே நடப்பட்டு அந்த திருச்சி மெயின் ரோட்ல வரும்போது தெரியும். அது அடுத்துதான் பல்கலைக்கழகம், உங்க லெஃப்ட் சைடில் கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்துல.
எப்படி மருத பூங்கா, மருத நில பூங்கா எப்படி அமைய இருக்கிறதோ அதை போல இப்போது அமைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஓரிரு வாரங்களில் திறந்து பயன்பாட்டுக்கு வரும். அங்கேயே தமிழ்நாட்டு தமிழ்நாட்டினுடைய தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய அருங்காட்சியகம் அங்கேதான் அமைய இருக்கிறது. ஏற்கனவே டவுன்ல இருந்தது, அதை கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்து வைக்கிறோம். ஏன் இதையெல்லாம் நாம் செய்ய துணிந்தேன் என்றால், ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய வேலை கல்வி பணியை மட்டும் செல்வ செய்வது அல்ல. தமிழ் பல்கலைக்கழகத்தின் நோக்கம் தமிழ் பண்பாடு உலகமெல்லாம் பரவ வேண்டும். மறைந்து கொண்டிருக்கிற தமிழ் பண்பாடு, தமிழ்நாட்டினுடைய நாகரிகம், தமிழினுடைய தொன்மை எங்கும் சிதைந்து போகக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் அந்த பல்கலைக்கழகத்தினுடைய உயரிய நோக்கம். அதை அந்த பல்கலைக்கழகம் செய்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ நூத்தி அறுபத்தி ஐந்து நாடுகளிலே தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ் பணி தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அங்கே வளர்ந்து கொண்டிருக்கின்ற இளைய தலைமுறைக்கு கிரேடு கிரேடு சிஸ்டம் என்ற ஒரு கல்வி முறையை தமிழ் பல்கலைக்கழகம் தமிழ் பண்பாட்டு மையத்தின் மூலமாகவும் வளர்த்தமிழ் மையமும் மூலமாகவும் அவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றன. எனவே எனக்கு இந்த பேசும்போது ஏதாவது வந்துச்சுன்னா தடங்கள் வந்துடும், பிரேக் ஆகிடும். எனவே நண்பர்களே, இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு ஒரு கருத்தரங்கம் நடத்தினாலே நாங்கள் தேடி தேடி கூட்டம் வரணும். குறிப்பா மாணவர்களை கூப்பிடும்போது பேராசிரியர்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்மகிட்ட கம்மியா இருக்கும். சிறப்பு விருந்தினர் வந்துட்டாரு, அடுத்த வகுப்புகள்லாம் இருக்குல்ல, அடுத்த துறை, அவங்க கிட்ட உங்க மாணவர்கள் ஒரு ஐம்பது பேர் அனுப்பு. இந்த அரசியல் கூட்டத்துக்கு வேன்ல ஏத்துற மாதிரி கொண்டு வந்து உட்கார வச்சு அந்த பிள்ளைகளுக்கு பிஸ்கட்டு காப்பி எல்லாம் கொடுத்து அந்த முதல்ல சிறப்பு விருந்தினர் போற வரைக்கும் அதுங்க கை தட்ட ஆள் வரும். ஆனால் இது இப்படி இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா தங்கசாமியினுடைய திறமையை பாராட்டுகிறேன். அவரு என்னன்னா, அது இது இதுதான் முதல் கருத்தரங்கம்னு நினைக்கிறேன் ஐயாவுக்கு. என்ன பிக்ஸ் பண்ணிட்டாரு, நான் எஸ் சொல்லிட்டேன். அதுக்கு முன்னாடி என்னன்னா, அதை வந்து என்னுடைய பிஏவுக்கோ இல்லை எங்க பிஆர்ஓக்கோ இந்த அழைப்பை அனுப்பி அப்ரூவ் வாங்கணும். ஏன்னா ஏதாவது பேர்ல வந்து அது இந்த இனிஷியலில் ஏதாவது தப்பு இருக்கா அதெல்லாம் பார்த்துட்டு அப்ரூவ் வாங்கணும். அதெல்லாம் தெரியல அவருக்கு. அழைப்பு அனுப்பல, நேற்று வந்துட்டேன், நாளைக்கு நிகழ்ச்சி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. அப்புறம் என்னுடைய நண்பர் வந்து கருப்புத்தேவன் அவர்களிடம் சொல்லி அது என்னன்னு கேள்வி, அவர் இப்படியே நம்பரை கண்டுபிடிச்சி அவர் அவர் ஐயோ ஐயா வந்து அவர் நம்பர் தான் பேசுனா, நான் சேவ் பண்ணல. ஆனால் அவர் கருப்புத்தேவன் வந்து அந்த நம்பரை பிடிச்சி நேற்று இரவு ஐயா கிட்ட, ஆமாம் ஆமாம் உண்டு உண்டு ஐயா வந்துட்டாங்களா, வந்துட்டாங்க கேட்குறாரு பாருங்க, வந்துட்டாருங்க, காலையில் ஒரு வண்டி வரைக்கும் அனுப்புங்க, ஒரு க சீக்கிரம் போகணும் அடுத்த நிகழ்ச்சிக்கு, அதனால சரி சரி பண்ணிடுறேன் பண்ணிடுறேன். கரெக்டாக நான் ஒம்பது வரைக்கும் வந்துட்டேன். நான் எப்பயுமே எந்த நிகழ்ச்சிக்கும் நான் வந்து ஒரு அரை மணி நேரம் பத்து நிமிஷம் முன்னாடி போயிருப்பேன், அது என்னுடைய வழக்கம். அப்படி அல்ல, இருந்தாலும் நமது பண்பாடு, நமது நாகரிகம், நம் முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வம்.
பெரும் பேராசிரியர்கள் இந்த அழகப்பா பல்கலைக்கழகத்திலும் அப்புறம் திருவாரூர் மற்ற அண்ணாமலை பல்கலைக்கழகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும் ஜாம்பவான்களை இங்கே கொண்டு வந்திருக்காரு பாருங்க. அதுதான் பெரிய இன்னும் நோ டிஏடிஏ அப்படின்னு நினைக்கிறேன், அது எனக்கு தெரியல. அதுதான் ஒரு பெரிய சாதனை. இதை இதை கண்டினியூஸாக நடத்தணும், வருடத்துக்கு ஒரு முறை நடத்த வேண்டும். மேலே நாடுகள் போய் இருக்கக்கூடிய நமது மள்ளர் இனத்தினுடைய அடுத்த தலைமுறையை கொண்டு வரணும். இதுக்கான ஒரு இதழெல்லாம் வருவதை பார்த்தா மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. அதே போல இந்த மள்ளர் இனத்தினுடைய பண்பாட்டை வெளி பறைசாற்றும் விதமாக அம்மா அவர்களுடைய, ராஜேஸ்வரி அம்மா அவர்களுடைய உழைப்பை நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் மே- மேலும் பல சாதனைகளை அவர் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கருத்தரங்கம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மிக சிறப்பாக நடைபெற வேண்டும். இந்த கருத்துக்களை ஒவ்வொருவரும் பரிமாறிக்கொள்ள வேண்டும். ஒரு கருத்தரங்கத்தில் ஒரு கருத்தினுடைய வெளிப்பாட்டினை ஒரு கட்டுரையாளர் விவாதிக்கும் போது அதை கேட்டுக்கொண்டு உம் என்று கைத்தட்டுவது நமது பண்பாடு அல்ல. அதில் இருக்கின்ற அந்த கருத்தினை உங்களுடைய கருத்தினுடைய உங்க கோணத்தில் நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்பதை விவாதிக்க வேண்டும். ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் பிரசன்டேஷனாக இருந்தால் பத்து நிமிஷம் பதினைஞ்சு நிமிஷம் விவாதம் இருக்க வேண்டும். கல்வியாளர்கள் மத்திய அந்த விவாதம் ரொம்ப கருத்துள்ளதாக மாற வேண்டும். அப்பதான் அந்த கட்டுரையாளனுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆறு மாதம் ஒரு கட்டுரையாளருக்கு வந்து அது ஆகும். இப்போ பேராசிரியர் ரவி இருக்காருங்களா, அவர் உழைப்பை நேரில் பார்த்தோம் நான் கடந்த மூன்று ஆண்டுகளா. ஒரு மாணவர்கள் கூட்டத்தை கையில் வச்சுக்குவார். சனி ஞாயிறு இருந்தால் வீட்டில் வந்து கறியை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த தூங்குற, டிவி பார்க்குறது, படம் பார்க்குற பழக்கம் இல்லை. இவர் செலவிலே பஸ்ஸில் கூட்டு போவார். ஒரு ஊரில் போய் இறங்குவார். ஒரு கோயிலாக இருக்கும், இல்லைன்னா ஒரு காடு இருக்கும், இல்லைன்னா ஒரு பள்ளத்தாக்கு இருக்கும். போய் இறங்கி அங்கே போய் இங்கே பார்ப்போம். அவர் அவருக்கு அவர் படித்த செய்திகளை எடுத்து நான் நம்மளுடைய இது இதில் இருக்குன்னு தோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. எவ்வளோ கண்டுபிடிப்புகள். சென்ற மாதம் கூட தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய தொல்லியல் துறை பேராசிரியர் செல்வகுமார் தலைமையில் எங்கள் பிள்ளைங்க நாற்பது பிள்ளைங்க போய் கோயம்புத்தூர் பக்கத்தில் மோளப்பாளையம்னு ஒரு ஊரில் சென்ற சனிக்கிழமை தமிழிருந்து நாள் இதில் வந்திருக்கும், பார்த்துருப்பீங்க. அகழ்வாராய்ச்சி ஒரு நாற்பது நாள் மழை இதில் பார்த்தா பிள்ளைங்க அங்கேயே ஒரு கிராமத்தில் தங்கி சாப்பாடுலாம் அந்த ஒரு கிராமத்தில் இருக்கவங்க அந்த நிலத்து சொந்தக்காரங்கிட்டே தமிழக அரசினுடைய நிதி உதவியோட பெற்று நிறைய கண்டுபிடிப்புகள். அதில் முக்கியமானது என்னென்னா சில தானிய வகைகள் கிடைச்சிருக்கு. அதுதான் பெரிய விஷயம். அந்த தானிய வகைகள் அந்த காலத்தில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி கெட்டுப்படாமல் அப்படியே இருக்குது. அது ஏதோ இதில் வச்சு வச்சுருக்கான். கற்காலம் அது, அதுதான் போய் பார்க்கணும். Stone age. அதை கண்டுபிடிச்சி அதை வெளிப்படுத்தியிருக்காங்க. இப்போ வந்து இப்போ பொதுமக்கள் மற்ற கல்லூரிகளினுடைய பார்வைக்கு நாங்கள் அனுமதிச்சிருக்கோம். ஏன் இதை சொல்ல வரேன்னா, தமிழ்நாடு அரசினுடைய ஒரு பணி வந்து அகழ்வாராய்ச்சியை பல்கலைக்கழகங்கள் துறைகள் அறிஞர்கள் மூலமாக நடத்தி கொண்டிருக்கிறது. தியரிட்டிக்கலாக பல்வேறு செய்திகளை படித்திருந்து பல்வேறு செய்திகளிலே பிஹெச்டி முனைவர் பட்டம் வாங்கி அல்லது நெறியாளராக இருந்த பேராசிரியர்கள் மூலமாக இந்த கருத்தரங்கம் மிகச்சிறந்த வெற்றியை பெறும் என்பதில் ஐயமில்லை என்று கூறி இந்த வாய்ப்புக்கு, நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.